வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை விவசாயி அடைந்த வருத்தம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கிராமத்திலிருந்து ஒரு விவசாயி நகரத்துக்கு வந்தான். பசி எடுத்தது அவனுக்கு. ஒரு சிற்றுண்டி விடுதிக்கு சென்று ஒரு தோசை கொண்டு வர சொல்லி சாப்பிட்டான். பசி அடங்கவில்லை. மேலும் ஒரு தோசை கொண்டு வர சொல்லி அதையும் சாப்பிட்டான். அப்பொழுதும் அவன் வயிறு நிறையவில்லை. மூன்றாவது தடவை ஒரு தோசை வரவழைத்து அதையும் சாப்பிட்டான். பசி அடங்கவில்லை. பிறகு ஒரு மசால் வடையை கொண்டு வர சொல்லி அதை சாப்பிட்டதும் பசி அடங்கியது. அப்பொழுது அந்த விவசாயி தன் தலையில் அடித்துக்கொண்டு, என்னை போல் மூடன் எங்கேயாவது இருப்பானா? 3 தோசைகளையும் வாங்கி சாப்பிட்டு காசை வீணாக்கி விட்டேனே. முதலிலேயே ஒரு மசால் வடையை வாங்கி தின்றிருந்தால் பசி அடங்கி இருக்குமே என்று மனம் வருந்தினான்.